வணக்கம். தமிழ் பணி இணையத்திற்காக பாக்கம் தமிழன். தமிழ் பரம்பரை மூலிகை சுத்த மருத்துவம் ஐந்தாண்டு பட்டய படிப்பு மாணவர்களுக்காக. இது தண்ணி விட்டான் கிழங்கு நீரில் ஊற வைக்கப்பட்டிருக்கின்றன. தண்ணி விட்டான் நெய், தண்ணி விட்டான் இலகம், தண்ணி விட்டான் மணப்பாகு நம்ம செய்ய போகிறோம். இதையுடைய நார்கள் இவ்வாறு எடுத்து விட வேண்டும். நார்கள் இருக்கு, அந்த நார் எடுத்து விடணும். நார்கள் துவைக்கப்பட்டது. இது வந்து அறியப்பட்டது. துகள்களை கொண்டு அரிஞ்சு இதை இடித்து சாறு எடுத்து அந்த சாறில் சம அளவு சாறுக்கு ஒரு பங்கு, சாறுக்கு இரண்டு பங்கு இனிப்பு சேர்த்து பனக்கற்கண்டு பனை வெல்லம் சேர்த்து அது மணப்பாக செய்து வழங்கலாம். அதே போல் அதனுடைய சாறுடன் சாறும் பசும்பாலும் பனை வெல்லத்தில் பாகெடுத்து அதிலே தனிவிட்டான் பொடியை இணைத்து இலகம் செய்து வைத்துக் கொள்ளலாம். இது அற்புதமாக சிறுநீரக பகுதிக்கு மிகச்சிறந்த மருந்தாக வழங்கப்படுகின்றன. சிறுநீரக எரிச்சல், சிறுநீரக குத்தல், சிறுநீரக அடைப்பு, அதற்கு பால்வி நோய் உள்ளவர்களுக்கு, தேய் நோய் உள்ளவர்களுக்கு இந்த மருந்து வழங்கப்படுகின்றன. தமிழ் பரம்பரை மூலிகை சித்த மருத்துவம் சார்பாக பாக்கம் தமிழன் இதை மாணவர்களுக்கு பயன்பாட்டுக்காக பார்வைக்கு வைக்கப்படுகின்றன. இது தண்ணி விட்டான் கிழங்கு. நன்றி, வணக்கம். பாக்கம் தமிழன்.